அவர் பேர் மோடி கிடையாது. ஆ, கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டக்கூடாது. மோடி சுடுறது எல்லாமே வடை தான், அது வெறும் வடை தான், மசால் வடை கூட கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நேத்து உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்லை எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்க அப்படின்னாரு. நானாவது கல்லை காட்டு, நானாவது எய்ம்ஸ்ல வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க. அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்லை வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்டை மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு நான் வந்திருந்தேன். அப்பொழுது அண்ணன் திரு செல்வம் அவர்களுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அமிச்சிங்க. மிகச் சிறப்பாக அவர் செயல் செயல்பட்டார். உங்களுடைய குரலாக, இந்த நாடாளுமன்றத்து குரலாக தினமும் அங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய தொகுதி பிரச்சனைகளை பத்தி பேசினார். எனவேதான் தலைவர்களுடைய சிறப்பான செயல்பாடுக்காக மீண்டும் அவருக்கு அந்த வாய்ப்பை அளித்திருக்கிறார். அவர் அளித்திருக்கிறார்னா அவரை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார், உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். இனிமே உங்களுடைய கடமை அவரை ஜெயிக்க வச்சு சென்ற முறை வாக்கு வாங்கிய வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல அவரை வெற்றி செய்ய வெற்றி பெற வைக்க வேண்டும். செய்வீங்களா? சென்ற முறை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம். சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது, நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன். அவர் பேர் மோடி கிடையாது. ஆ, கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டக்கூடாது. ஆ ஆ அதாவதுமா பத்து வருஷம் மோடி இந்தியாவை, திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காரு. பத்து வருஷம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா. வந்து மசால் வடை, மோடி சுடுறது எல்லாமே வடை தான், வெறும் வடை தான், மசால் வடை கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா. வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாருமா. நேற்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியில போய் பேசியிருக்கிறாரு. உதயநிதி திருப்பி கல்லை தூக்கிட்டாரு, கல்லை தூக்கிட்டாரு அப்படின்னு. கல்ல கல்லுங்க இதுதாம்மா அந்த கல்லு. இதுதான் திரு மோடி அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் வச்சு நாட்டிட்டு போன கல்லு. நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நானாவது இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி நேத்து, உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்லை எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ்ல வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க, தெரியுதாம்மா? எதை காட்டுறாரு? நானாவது கல்லை காட்டினேன், இவர் எதை இவர் எதை காட்டுறாரு? எப்படி காட்டுறாரு பாருங்க. திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? உதய இது இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்லை வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ. இப்ப என்ன சொல்றாரு உதயநிதி? ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும், ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு. நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்? நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும்? எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவோட டிரைவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது. நான் நான் கலைஞருடைய பேரை, எனக்கு நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். என்னுடைய மாநில சுய எங்களுடைய மாநில உரிமைகளை மீட்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை போராட்டங்களையும் நான் பண்ணுவேன். எல்லா மாநில உரிமையும் மீட்டு மீட்டெடுக்கணுமா? கடந்த அஞ்சு வருஷத்துல ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு, திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, அவருக்கு நான் இப்போ செல்லமா ஒரு பேர் வச்சிருக்கேன், மிஸ்டர் டுவெண்ட்டி எயிட் பைஸ், திரு இருபத்தெட்டு பைசா. அதுக்கு ஏன் காரணம் சொல்றேன். நாம இங்க இந்தியா இந்தியாவுக்கு ஒன்றியத்திற்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்டுறோம்ல, நாம ஒரு ரூபா வரி கட்டினா அவர் நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தெட்டு பைசா.
கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் வரியா ஆறரை லட்சம் கோடி ரூபாய் வரி கட்டியிருக்கோம். ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க ஒன்றிய அரசு? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. நான் கேட்கிறேன், சென்ற டிசம்பர் மாசம், இப்போ பத்து நாளா தேர்தல் வருதுன்னு இங்கேயே சுத்தி சுத்தி வராரு. அவர் இங்கே தங்கியே இருந்தாலும் ஒரு தொகுதி கூட முடியாது. நான் சவால் வர்றேன். இன்னும் சொல்ல சொல்லட்டுமா? அவரு ராமநாதபுரம் தொகுதியில் தான் நிக்க போறதா சொன்னாரு. புரளிலாம் கிளப்பி விட்டாங்க. அதனாலதான் நான் முத முதல் ராமநாதபுரத்துல என் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சேன். நான் சொன்னேன், நீ வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு. மிக்ஜாம் புயல் வந்ததுமா, டிசம்பர் மா மிக்ஜாம் புயல் வந்தது, உங்களுக்கு தெரியும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, எல்லா எல்லா மாவட்டங்களையும் மிகப்பெரிய கிட்டத்தட்ட முப்பது தொகை. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் அடிப்படையில பிரதமர் கிட்டையும் ஒன்றிய நிதியமைச்சர் கிட்டையும் பணம் கேட்டார். எங்களுடைய வரி பணத்தை கொடுங்க, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டிருக்கு, கொடுங்க, நாங்க எங்க மக்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டாரு. இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கலமா. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல. உடனே அந்த அம்மா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன தெரியுமா சொன்னாங்க? பயங்கர திமிரு, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா, நீங்க கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு நாங்க என்ன பணம் கொடுக்கிற மிஷினா, ஏடிஎம் மிஷினான்னு கேட்டாங்க. நான் உடனே என்ன சொன்னேன், அம்மா நீங்க ஒன்றும் ஏடிஎம் மிஷின்லாம் கிடையாது, நாங்க ஒன்றும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? நம்ம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்டேன். இது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு பதிலே இல்லை. அந்த அம்மா பிரஸ் மீட்டை வச்சு பெரிய எனக்கு பெரிய பாடம் எடுத்தாங்க, உதயநிதி மரியாதையை பேச கத்துக்கோ அப்படி இப்படின்னாங்க. நான் உடனே சொல்லிட்டேன், நான் நான் உடனே மரியாதை கொடுக்குறேன், நான் நீங்கள் கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்றேன், நாங்கள் கேட்ட நிதியை நீங்கள் எப்போ தான் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். இது வரைக்கும் பதிலும் இல்லை, காசும் வரல. அதே மாதிரி இங்கே இன்னொருத்தர் இருக்கிறாரு, திரு பேரறிஞர் அண்ணா. அதான் காஞ்சிபுரத்தில் நின்று சொல்றேன், பேரறிஞர் அண்ணா இதெல்லாம் உணர்ந்துதான் அப்பவே சொன்னாரு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லைன்னு சொன்னாரு. இந்த வின்னர் வின்னர் படம் பார்த்துருக்கீங்களா? வின்னர் படத்துல ஒரு கேரக்டர் வரும், அதை நான் சொல்ல மாட்டேன். அதே கேரக்டர் தான் இவரு. தைரியமா வர்ற மாதிரி வருவாரு, பயந்து ஓடி போயிடுவாரு. எத்தனை முறைமா முதல்ல என்ன பண்ணாரு, முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து யா நம்ம எழுதி கொடுத்ததை படிக்க வேண்டியது அவரோட வேலை. அவர் ஒரு ஒரு தபால்காரர், is just a postman, அவ்வளவுதான். நம்ம இங்க சொல்றதை போய் ஒன்றிய அரசு கிட்ட சொல்லணும், ஒன்றிய அரசு சொல்றதை நம்மகிட்ட வந்து சொல்லணும். என்ன தெரியுமா பண்ணாரு? தந்தை பெரியாரோட பேர், பேரறிஞர் அண்ணாவோட பேர், அண்ணல் அம்பேத்கரோட பேர், இவங்க பேர் டாக்டர் கலைஞருடைய பேர்லாம் தவிர்த்துட்டு அவர் பாட்டு பேசினார். நம்முடைய தலைவர் எந்திரிச்சு சட்டமன்றத்தை சொல்லிட்டாரு, திரு ஆளுநர் அவர்களே, நீங்க பேசுனது ஒண்ணுமே அவை குறிப்பில் ஏறாது, நாங்க சொல்றதுதான் ஏறும்னு விடுவிறு விறுவிறுன்னு கோச்சிட்டு ஓடி போயிட்டாரு கைப்புள்ள. அதே மாதிரி அதே மாதிரி இன்னொன்னு என்ன பண்ணாரு, தமிழ்நாடுங்கிற பேரை மாத்தணும் அப்படின்னாரு. திடீர்னு ஒன்னா தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல, தமிழ்நாடுங்கிற பேரை மாத்துங்க அப்படின்னாரு. எல்லா தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே இல்ல இல்ல நான் மன்னிச்சிருங்க, நான் தப்பா பேசிட்டேன் அப்படின்னாரு. இப்ப திருப்பி என்ன பண்ணியிருக்காரு, போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ் தாய் வாழ்த்து பாட தேவையில்ல, தேசிய கீதம் பாடினா போதும், தமிழ் தாய் வாழ்த்து பாட தேவை கிடையாது அப்படின்றாரு. திரு ஆளுநர் அவர்களே, எங்களுக்கு தேசிய கீதம் முக்கியம், ஆனா அதை விட முக்கியம் எங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்து. நாங்க அந்த எங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்துடைய உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுடைய தாய்மொழியை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். இப்போ கடைசியா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்முடைய அமைச்சர்கள், உங்களுக்கு தெரியும் எப்படி அதிமுக முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் இடி, சிபிஐ, ஐடி ரைடுன்னு போட்டு மிரட்டி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி திமுக அமைச்சர்களையும் மிரட்டணும்னு நினைக்கிறாங்க. நம்மெல்லாம் அதுக்கெல்லாம் பயப்படுவோமா? நான் பல முறை சொல்லிட்டேன், திரு மோடி அவர்களே, மோடிக்கும் பயப்பட மாட்டேன், இடிக்கும் பயப்பட மாட்டேன், நான் கலைஞர் பேரை எதா இருந்தாலும் நான் வழக்க எதிராக இருந்தாலும் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு. பொய் வழக்குகளை போட்டு நம்முடைய அமைச்சர்கள் எல்லாம் கைது செஞ்சாங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பொய் வழக்கு போட்டு இது வரைக்கும் எட்டு மாசம் ஜெயில இருக்கிறாரு. இருபத்தி ஒன்பது முறை பெயில் அப்ளை பண்ணியிருக்கிறோம். விரைவில் வெளில வந்துருவாரு, விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும். அதே மாதிரி அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் மேல ஒரு ஒரு பொய் வழக்கு போட்டு கைது செஞ்சு அவரை தகுதி நீக்கம் பண்ணாங்க. ஆனா அவர் நம்முடைய தலைவர் அவர்களும் அவரும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று ஜெயிச்சு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அவரை அமைச்சராக்கணும்னு முடிவு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் கண்டிக்குது, ஆளுநர் வந்து முடியாதுன்றாரு. உச்ச நீதிமன்றம் ஒரு ஆளுநரை கண்டிக்குது. இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு ஆளுநரை இந்த அளவுக்கு தரக்குறைவா பேசுனதே கிடையாது. நீ என்ன ஆளுநர் வேலை பாக்குறியா இல்ல வேற ஏதாவது வேலை பாக்குறியானே சொல்லிட்டாரு. நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு, நேரா போய் அண்ணன் பொன்முடி அண்ணன் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பை ஏற்றுவிட்டு ஆளுநர்கிட்ட கை கொடுத்துட்டு நான் பிரச்சாரத்துக்கு தான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வாழ்த்து வாங்கிட்டு, தலைவர் அடிக்கடி சொல்லுவாரு, தயவு செய்து தயவு செய்து நம்முடைய ஆளுநர் அவர்களையும் அதே மாதிரி திரு நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர சொல்லுங்க, எங்களுடைய பிரச்சாரத்தை பாதி அவங்களே முடிச்சிடுறாங்க அப்படின்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அதே மாதிரிமா ஒன்பது வருஷ பாஜகவுடைய பத்து வருஷ பாஜகவுடைய ஊழல், அவங்க சொல்லுவாங்க ஊழலற்ற ஆட்சி அப்படின்னு, அப்படி கிடையாது. சிஏஜின்னு ஒன்று இருக்குமா, Controller Audit General of India. அவங்களுடைய வேலையே தணிக்கை குழு. ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற செலவுகளை தணிக்கை செய்கின்றது. இவ்வளவு செலவு கணக்கு காட்டியிருக்கீங்களே, இவ்வளவு வேலை நடந்திருக்கா அப்படின்னு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி அவங்க ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பாங்க. அந்த அறிக்கையில இந்த முறை பார்த்தீங்கன்னா ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு இல்லை. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் காசு எங்க போச்சுன்னே தெரியல. ஒரு கிலோமீட்டர் ரோடு, துவாரகா சாலை அப்படின்னு ஒரு திட்டம், ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறாங்க ஒன்றிய பாஜக அரசு. எவ்வளவுமா? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். அதே மாதிரி ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம். இதுல எண்பத்தி எட்டாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்து போன எண்பத்தி எட்டாயிரம் பேருக்கு ஒரே செல்போன் நம்பர்ல இருந்து மருத்துவ காப்பீடு திட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பல லட்சம் கோடியில ஊழல். இந்த பத்து வருஷ bjp ஆட்சியில, பாஜக ஆட்சியில வாழ்ந்தது ஒரே ஒருத்தர் தான், ஒரே குடும்பம் தான். அது யாரு? திரு மோடியுடைய, திரு இருபத்தெட்டு பைசாவுடைய மிக நெருங்கிய நண்பர் திரு அதானி. எட்டே வருஷத்துல உலக பணக்காரர் பட்டியல்ல இரண்டாவது இடம் இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறையும் தூக்கி திரு அதானி கையில கொடுத்துட்டாரு. அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி போர்ட், அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்ததுதான் திரு ஒன்றிய பாஜக அரசினுடைய ஒரே சாதனை. இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க அண்ணன் செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு சவால் சவால் இருக்குல்ல, எவ்வளவு மறுபடியும் வந்து கேட்பேன். நான் ஒன்னும் தேர்தலுக்கு தேர்தல் வர்ற ஆள் கிடையாது, அடிக்கடி வந்து உங்களை பார்க்கிற ஆளு. எனவே மறந்துடாதீங்க. நான் இன்னைக்கு வந்திருக்கேன், உங்ககிட்ட பிரச்சாரத்தை சொல்லியிருக்கேன், தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்கிறேன், நம்முடைய சாதனைகளை சொல்லியிருக்கிறேன், ஒன்றிய பாஜக அரசை ஏன் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறேன். நீங்க நான் போனதுக்கு அப்புறம் அடுத்து தலைவர் வருவாரு. நான் சும்மா ட்ரெ நான் சும்மா ட்ரெய்லர் தான். இந்த படம் படம் ரிலீஸ் ஆகும்ல, படத்துக்கு முன்னாடி ட்ரெய்லர் விடுவாங்கல்ல, அது மாதிரி நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் பின்னாடி வந்துட்டு இருக்கு. அதுதான் நம்முடைய தலைவர் அவர்கள். இன்னும் ஒரு ஒரு வாரத்துல தலைவர் வருவாரு, உங்க அத்தனை பேரையும் சந்திப்பாரு. ஐபிஎல் அதாவது இப்ப ஐபிஎல் மேட்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அதுல நிறைய டீம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த டீம் எல்லாம் வந்து எல்லாருமே இந்தியாவுக்கு தான் ஆடுவாங்க, எல்லாருமே இந்தியா டீமுக்கு தான் ஆடுவாங்க. ஆனா அந்த ஐபிஎல் மேட்சுக்கு வரும்போது மட்டும் எல்லாத்தையும் ஏ ஏலத்தில் எடுப்பாங்க. ஏலத்துலலாம் பார்த்துருப்பீங்க, பத்து லட்சம் இல்லை பதினஞ்சு லட்சம் இல்லை இருபது லட்சம் அப்படின்னு தான் எடுப்பாங்க. ஐபிஎல்லும் அதிமுகவும் ஒன்று. ஐபிஎல்ல பார்த்துட்டீங்கன்னா நிறைய அணிகள் இருக்கும். சென்னை அணி, குஜராத் அணி, டெல்லி அணி, மும்பை அணி, ராஜஸ்தான் அணி, இப்படி நிறைய அணிகள் இருக்குல்ல. அதே மாதிரி தான் அதிமுகவிலையும் ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, மோடி அணி, அமித்ஷா அணி, ஜே ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, எல்லாம் காசுக்காக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கடைசியா ஒன்னே ஒன்று உங்ககிட்ட கேட்கறது, தலைவர் உங்ககிட்ட வந்து அடுத்த பிரச்சாரத்தை மேற்கொள்வார். ஆனா இன்னைக்கு தேதி இருபத்தஞ்சு, பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழாம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணலாம். ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல். அடுத்த இருபத்தி நாலு நாள், இருபத்தி ரெண்டு நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த அஞ்சு வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த ரெண்டு வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு நீங்க போய் மக்களை போய் நேரடியா சந்திச்சு ஏன் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு ஏன் அண்ணன் செல்வம் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணுங்கிற அந்த தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க தான் மேற்கொள்ளணும். பண்ணுவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஒன்னே ஒண்ணு தான் கேட்கிறேன். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை, கரெக்டா? தேர்தல் ரிசல்ட் ஜூன் நாலாம் தேதி. ஜூன் மூணாம் தேதி என்ன? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். நூறாவது பிறந்த நாள் முடிஞ்சு நூத்தி ஒண்ணுல அடியெடுத்து வைக்கிறார். நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்ன? இதை விட டாக்டர் கலைஞருக்கு மிகப்பெரிய பரிசை நம்ம கொடுத்துட முடியுமா? முப்பத்து போன வரை போன முறை முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தெட்டு ஜெயிச்சோம். இந்த முறை அந்த சாதனையை முறியடிச்சு கண்டிப்பா நாற்பது, அதான் தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நாம யாரை முடிவெடுக்கிறோமோ, நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை விரும்புறீங்களோ, நீங்க யாரை கை காட்டுறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமரா உட்காரணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க அத்தனை பேரும் களத்துல இறங்கி இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன்.
இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன், ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். அண்ணன் செல்வம் அவர்களை வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க, உங்களுடைய குரலாக அவர் இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவரை அசிங்கப்படுத்து இந்த அம்மா. கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க கலைஞர். நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக